ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம பேச போற விஷயத்தை பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஸ்ரீலங்காவில இருந்து Dubai க்கு வந்துருக்கிறவங்க, Dubai மட்டும் இல்ல UAEல வந்து தங்கியிருக்கிற இலங்கையர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இலங்கையில் இருக்கிற ஏதாச்சும் பேங்க் விசா கார்டை கொண்டு இங்க நம்ம withdrawal பண்ணலாமா இல்லையான்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நம்ம இலங்கையில இருக்கிற காசு திராமா தான் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்படி இருக்கக்குள்ள நம்மளோட டிரெக்டா பேங்க் கார்டு, அதாவது நீங்க பிஓசியோ கமர்ஷியல் பேங்கோ ஸ்ரீலங்காவில் இருக்கிற பேங்க் அக்கௌண்ட் கார்டெல்லாம் இருக்கு இல்லையா, விசா கார்டு. ஸோ இந்த விசா கார்டை கொண்டு இங்க Dirham வந்து withdrawal பண்ண முடியுமா இல்லையான்றது நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி. ஸோ அந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு எல்லாருக்குமே கிளியர் பண்ணணுன்றதுக்காக என்னுடைய கமர்ஷியல் பேங்க் கார்டை கொண்டு, விசா கார்டை கொண்டு நான் Dirham withdrawal பண்ண போறேன். Withdrawal ஆகுதா இல்லையா, இந்த விஷயம் சக்சஸ் ஆகுனா நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். என்ற நிறைய பேர் நம்மளோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற அக்கௌண்ட்ல இருக்கிற காசை வந்து இங்க திராமாக மாத்தி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அல்லது வந்து ஈஸியா நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற withdraw பண்ணிட்டு போகலாம் அந்த எண்ணத்துக்கு நிறைய பேர்ட்ட கஷ்டப்படணும்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து முக்கியமான விஷயம் வரைக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பாருங்க. இதுக்கு பிறகு நீங்களும் withdraw பண்ணலாமா இல்லையா திராமை உங்களோட ஸ்ரீலங்கா அக்கௌண்ட்ல இருக்கிற காசை கொண்டு Dirham withdraw பண்ணலாமா இல்லையான்றதை இந்த வீடியோ மூலமா நீங்க கற்றுக்கொள்ளலாம். ஸோ வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். நம்ம இப்போ ஏடிஎம்முக்கு போகலாம். ஸோ எனக்கு வந்து பக்கத்தில் ஒரு ஏடிஎம் இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ADCBன்னு சொல்ற பேங்கோட ஏடிஎம் ஒன்று இருக்குது மார்க்கெட்டுக்குள்ள. ஸோ அதுல இருந்து நான் withdraw பண்றதுக்கு ட்ரை பண்ணேன். என்னோட இருக்கிற கமர்ஷியல் விசா கார்டை கொண்டு நான் withdraw பண்றதுக்கு கார்டை வந்து இன்சர்ட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஏடிஎம்ல என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்குமோ அதே போலதான் கார்டை வந்து இன்சர்ட் பண்ண பிறகு பின் நம்பர் வந்து நம்ம டைப் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பின் நம்பரை வந்து கொடுத்ததுக்கு பிறகு நம்ம பின்னை வந்து சேஞ்ச் பண்றதா, withdrawal பண்றதா, பேலன்ஸ் பார்க்குற இப்படியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்தது. ஸோ அதுக்கு பிறகு வந்து நான் டிரெக்டா எனக்கு தெரியும் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி, அதனால டிரெக்டா எனக்கு ஒரு 200 Dirham வந்து withdrawal பண்ணணும். ஸோ withdrawal ஆப்ஷனுக்கு போனது பிறகு நமக்கு ஸ்ரீலங்காவில் சேம் ஏடிஎம்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது அந்த விஷயம் வரும். ஸோ 100 திராம்லேருந்து 200 திராம்லேருந்து இப்படி என்னென்ன அமௌண்ட்ல வந்து நீங்கள் withdraw பண்ணுற ஆப்ஷன்ஸ் வரும். எனக்கு அந்த 200 Dirham வந்து காட்டலை, சாரி, ஸோ காட்டலை. அதனால வந்து நான் 200 Dirham வந்து withdraw பண்ணுறதுக்கு மோ ஆப்ஷன் இருந்தது இல்லையா, மோ அமௌண்ட்டுக்குள்ளே, அதுக்குள்ளே போயிட்டு நான் withdrawal போட்டேன். அதுக்கு பிறகு வந்து எனக்கு எவ்வளவு ருப்பீஸ், அதாவது இலங்கை ருப்பீஸ் வந்து எவ்வளவு திராம்ல கன்வெர்ட் பண்றேன்னு சொல்லி அந்த ரேட்டும் வந்து காட்டும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் நான் 200 Dirham withdraw பண்ணும்போது 20 Dirham வந்து அடிஷனலா சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஒரு சார்ஜஸ் வந்து காட்டினது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5% வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து அட் ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக வந்து எனக்கு இந்த அமௌண்ட் காட்டுது இல்லையா, ஸோ இந்த அமௌண்ட் வந்து எனக்கு டோட்டலாக காட்டினது. அதுக்கு பிறகு நான் ஒருவேளை இது எல்லாமே காட்டுது withdraw ஆகுமே இல்லையா, அதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால் இல்லையா. ஸோ அதனால ஓகே விட்ரோவலுக்கு கொடுத்தாச்சு. அதுல ரெண்டு ஆப்ஷன் வந்து டிரான்சாக்ஷன் அமௌண்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் வந்து கார்டில் இருக்கிற பேமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஸோ அதில் நான் இங்கே இருக்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பிறகு ஜஸ்ட் வெயிட் பண்ணிப்பாங்க. சம்டைம்ஸ் நம்மளோட கார்டு வந்து ஸ்கேம் ஆகிட்டுன்னு சொன்னா, ஸ்கேம் என்ன எல்லாருக்குமே தெரியும். கார்டில் அமௌண்ட் எல்லாம் எல்லாமே காட்டினதுக்கு பிறகு காசு வராம விட்டுதுன்னா அப்படி ஒரு டென்ஷனோட நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் ஓகே, ஆனால் எனக்கு 200 Dirham வந்து வித்ட்ராவல் பண்ண கிடைச்சது. ஸோ இது வந்து நான் எப்படி withdraw பண்ணிக்கேன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், கிட்ட இருந்த ஸ்ரீலங்கா கமர்ஷியல் பேங்கினுடைய விசா கார்டு, இலங்கை விசா கார்டை கொண்டு நான் இங்கே withdraw பண்ணியிருக்கேன். அடிஷனலாக சில சார்ஜஸ் எல்லாமே வருது இல்லையா, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சியா இருக்குது, அல்லது வந்து இப்ப இந்த பேங்க் அக்கௌண்ட்ல, ஸ்ரீலங்கன் பேங்க் அக்கௌண்ட்ல காசு இருக்குது, இங்க வந்து யாரை கண்டுபிடிச்சு நான் அந்த காசை கொடுத்து எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணி நான் Dirham எடுக்கிறேன்னு சொல்லி Dubai யிலேயோ யூஏயிலேயோ இருக்கிறவங்களோட ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சில நம்ம ஸ்ரீலங்காவுடைய விசா கார்டை கொண்டு withdraw பண்ணலான்ற விஷயமாச்சும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம ஒரு அவசரத்துக்கு withdraw பண்ணிக்கலாம். இந்த முறை மூலமாக நீங்க எடுக்கலாம். நான் எடுத்தேன்னா அதனால நீங்களும் எடுக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. யாராச்சும் வரலன்னு சொன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் வந்து இந்த வீடியோ ஹெல்ப்பா இருந்துச்சுன்னு சொன்னா சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. நிறைய வீடியோல நான் இந்த விஷயம் சொல்றது இல்லை, நீங்க எல்லாம் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையில் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்றது இல்லை. ஸோ பண்ணுங்க மறக்காம. இந்த வீடியோல நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோல அடுத்த ஒரு அப்டேட் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த அடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்மளை சப்ஸ்கிரைபர்ஸா ஃபாலோ பண்ணி கொண்டிருங்க. பாய்.